வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நீ கேட்ட மங்கள செய்தியோடு உன் இல்லம் தேடி வந்து விட்டான் உன் அப்பன் முருகன். நிச்சயமாக இன்று என் வாக்கினை கேட்டு முடித்த 2 மணி நேரத்திற்குள்ளாக உன்னை தேடி நல்ல செய்தி வந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்மை சுற்றி வருகின்ற சில விஷயங்கள் நமக்கான வாழ்க்கையை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்க வரும். ஆனால் அந்த நேரத்தில் அதை வேண்டாம் என்று தவிர்த்து விடுவோம். அதை விடுத்து தீய விஷயங்கள் உன்னை நெருங்கும் பொழுது அதை நீ என்னவென்று கவனிக்காமல் பெற்றுக்கொள்வாய். இப்படித்தான் இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் நல்லது எது தீயது எது என்று தெரிந்து கொள்ளாமல் நீ சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான எல்லா விஷயங்களையும் முழு மனதோடு நீ பெற்றுக்கொள்ள தயங்காமல் நிற்க வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ ஒவ்வொரு நாளும் உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் பெற வேண்டி நிற்கும் இந்த நேரம், இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து உனக்கு வேண்டிய விஷயங்களை நீ தெளிவாக பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான நன்மைகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற உன் அப்பன் நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கிவிடக்கூடாது. இன்று அமாவாசையினுடைய விடியல் உனக்கான நல்ல விஷயங்கள் அத்தனையும் உன்னை வந்து தேடி வந்து சேரக்கூடிய விடியல். இந்த நாளில் இந்த கந்தன் உனக்கு ஒரு வெற்றி செய்தியினை கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை எங்கும் தவறவிடாமல் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை இன்று ஒரு முழுமையான நிலையை அடைய காத்து கொண்டிருக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வுகளை கொடுத்து உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக மீட்டு கொடுக்க தயாராக இருக்கின்றது. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்குமோ என்று எண்ணி கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நீ உனக்கான நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கும் பொழுது நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனையும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வரும்பொழுது உன்னை தேடி நான் வந்து உனக்குரிய அத்தனை அதிசயங்களையும் நடத்தும் பொழுதும் உன்னோடு எதிர்வரக்கூடிய எல்லா நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. கந்தன் இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற இது போன்ற சூழ்நிலைகள் அத்தனையிலும் நீ சிக்கிக் கொள்ளாமல் தப்பிப்பதற்கான அத்தனை வழிவகைகளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நமக்கு யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி புலம்புவதையெல்லாம் நிறுத்திவிட்டு நமக்காக வருகின்ற நம் அப்பனை நாம் ஒருபோதும் தவிர்க்கக்கூடாது என்பதனை நீ நினைத்தால் அது போதும். உன்னை சுற்றிலும் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் இதுவரையிலும் உனக்கு வேதனைகளை கொடுத்து விட்டதாக எண்ணி நீ வருத்தம் கொண்டாய். ஆனால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் நல்வழிக்கு அழைத்துச் செல்ல தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. நீ மீண்டு வர வேண்டிய நேரம், இந்த வாழ்க்கையை மீட்டு கொண்டு வர வேண்டிய நேரம், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களை எல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பனுக்கு தெரியும் அல்லவா இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று. கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியான மனநிலையோடு புரிந்து கொள்ள வேண்டும். எங்கும் தயங்காமல் நீ முன்னேறி சென்று கொண்டே இருக்கும் பொழுது அந்த இடத்தில் உனக்கான நல்ல விஷயங்கள் நடப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். என் பிள்ளையே, உன்னுடைய மனது ஏற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்களை இன்னமும் தேக்கி வைத்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னால் முடியாத பல காரியங்கள் இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உன்னை தொடரத்தான் செய்கின்றது. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ கலங்கி விடாதே. இனியும் இந்த வாழ்க்கையில் எதுவும் நடக்காது என்று எண்ணி விடாதே. உன்னோடு உன்னுடைய தைரியமும் உன்னுடைய நம்பிக்கையும் உடனிருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்புகின்ற அத்தனையையும் உனக்கு கொடுக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் என் பிள்ளை எதையுமே நீ தொலைத்துவிட தயங்காதே. ஏனென்றால் தொலைத்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கானது அல்ல. அதுபோல உன் கைகளில் வருவதை இழக்க நினைக்காதே. உனக்கானது என்றால் மட்டும்தானே அது உன்னை தேடி வரும். அதனால் இது போன்ற சந்தர்ப்பங்களையும் இது போன்ற சூழ்நிலைகளையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கானதாக நீ மாற்ற முயற்சி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்குரிய அத்தனை அதிசயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு உன்னை நான் தயார்படுத்தி விட்டேன். எல்லையற்ற சந்தோஷத்தை உன் வாழ்க்கையாக்க நான் முடிவு செய்து விட்டேன். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ நினைத்து வருந்தாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த உண்மைகள் இனியும் என் பிள்ளையினுடைய மனதை பக்குவப்படுத்தட்டும். கந்தன் தேடி வருகின்ற வேளை, அப்பன் முருகன் நான் உன் கண்களில் படுகின்ற வேளை, உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி உனக்கு வேண்டிய நன்மைகள் ஒவ்வொன்றுமே உன்னை தொடரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்னாலும் இந்த கந்தனின் அருளாசிகள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நொடியிலும் அப்பன் முருகன் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை கனவிலும் மறக்காதே. நீ சரவணபவ என்று அப்பனை நீ நினைக்கும் பொழுதெல்லாமும் சரி, உன் வீட்டில் கந்த சஷ்டி கவசம் ஒலிக்கும் பொழுதும் சரி, நிச்சயமாக என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் கந்தனின் அருள் நிறைவாக நிறைந்து நிற்கிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய வீட்டில் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்னை தேடி எங்குமே நீ அலைய வேண்டிய அவசியமில்லை. என்னை தேடி என் பிள்ளை நீ எங்குமே ஓடித் திரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. நான் நினைத்தால் உன்னை என்னை தேடி வர வைப்பேன். திருச்செந்தூருக்கு நீ வர வேண்டுமா? நீ நினைத்தால் அது முடியாது. இந்த கந்தன் நான் நினைக்க வேண்டும், இந்த பிள்ளை இன்று என்னை காண வேண்டும் என்று. அப்படி உனக்கு என்னுடைய ஆசிகள் கிடைத்திருந்தால் நிச்சயமாக நீ என்னை தேடி வந்து விடுவாய். அதனால் இப்பொழுது நினைக்க முடியவில்லையே, நாம் நினைத்தும் நினைத்தும் பல தடங்கல்கள் உருவாகிறதே என்று சொல்லி கலங்காதே. உனக்கான சரியான நேரம் வரும் பொழுது அப்பனை தேடி நீ வந்து விடுவாய். அதனால் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக எண்ணிக்கொண்டு உனக்கான எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் பொழுது நீ அப்பனை நினைவில் கொள்வாய். அப்பன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாக மாறுவதை நீ நிச்சயமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என்னாலுமே இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதில் முதலில் நீ கவனத்தோடு இரு. என்னாலுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அற்புதங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு தயங்காமல் நின்று கொண்டிரு. நல்லது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும். உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேரும் பொழுது அந்த இடத்தில் இந்த கந்தனின் அன்பு உனக்கு முழுமையாக நிறைந்திருக்கும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையை நாம் வாழக்கூடிய இந்த நேரம் இனி எல்லாமும் உன்வசமாக கூடிய நேரம். அப்பன் முருகன் சொன்னது போல ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க தொடங்கும். ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய வெற்றியை உனதே உனதாக கொடுக்க தொடங்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் முன்னின்று உன்னை வழிநடத்த வருகிற இந்த நேரம் என் பிள்ளையே, ஒருவர் தவறான பாதையில் தான் செல்கிறோம் என்று தெரிந்த பிறகும் அந்த பாதையிலிருந்து திருந்தி வரவில்லை என்றால் நிச்சயமாக அவர்களின் வாழ்க்கையே அங்கு முழுமையாக முடிந்துவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இனி என்னவாகும் என்று எல்லாம் நினைத்து கொண்டிருக்க இங்கு எதுவும் இல்லை. உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனி உனக்கு நடத்தி கொடுப்பதை நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை உணர்ந்து விட்டால் அது போதும்.
என் நிலையிலும் உன் அப்பன் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் தள்ளி நிற்க மாட்டேன். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் நடக்கக்கூடிய உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி நீ வருந்த வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. நான் நடத்துவதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். நான் தருவதை எப்பொழுதும் உனதாக்கி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை முழுமையாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.